மான் கூட்டம் மீன் கூட்டம் வேடிக்கை பார்க்கின்ற கண்ணிரண்டிலே என்ன மயக்கம். மாமாங்கமானாலும் மன்னா உன் மார் சேர்ந்து சின்ன மலர்தான் சிந்து படிக்கும். கையோடு கை சேரும் கல்யாண வைபோகம் கண்டு களிக்கும் காலம் பிறக்கும். மேள சத்தம் கேட்பதென்ன தேதியோ, லால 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 லாலலா. தேவனுக்கு சொந்தம் இந்த தேவியோ, லால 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 லாலலா. காதும் காதுமாய் காதல் மந்திரம் ஓதுகின்ற மன்னன் அல்லவோ என்னாலும் இங்கு ராஜாதி ராஜா உன் தந்திரங்கள் நிற்காமல் கூத்தாடும் பம்பரங்கள். நின்றாலும் சென்றாலும் பின்னோடு என்னாலும் வந்த நிழலே வண்ணமயிலே. தொட்டாலும் பட்டாலும் முத்தாரமிட்டாலும் என்ன சுகமே என்ன சுவையே. மாட்டு வண்டி சாலையிலே பூட்டு வண்டி போகுதம்மா. பூட்டு வண்டி உள்ளுக்குள்ளே கூண்டு கிளி வாடுதம்மா. புறப்பட்ட இடம் வேறு, இவள் போகும் இடம் வேறு. காதலுக்கு வரலாறு கண்ணீரு தகராறு. மாட்டு வண்டி சாலையிலே பூட்டு வண்டி போகுதம்மா. ஓடிப்போய் சொல்லிவிட உயிர் கிடந்து துடிக்கிறது. ஊமை கண்ட கனவு இது உள்ளுக்குள் வலிக்கிறது. என்னத்தை சொல்லாமல் ரெண்டு மனம் தவிக்குது. கன்னத்தில் சிந்தாமல் கண்ணீரும் உறைந்தது. காட்டு மரங்கள் எல்லாம் கை நீட்டி அழைக்குது. மாட்டுச் சலங்கை எல்லாம் மகளோடு அழுகுது. மாட்டு வண்டி சாலையிலே பூட்டு வண்டி போகுதம்மா.
ஆற்று மணல் மேடுகளே, அதன் அருகே ஆலயமே, தென்னை இளம் தோப்புகளே, தேன் கொடுத்த சோலைகளே, நதி வழி போன மகள் வீதி வழி போகின்றாள், இதயத்தில் துடிப்பில்லை இருந்தாலும் வாழுகின்றாள். சின்ன கிளி இரண்டும் செய்துவிட்ட பாவம் என்ன, அன்பை கொன்றுவிட்டு ஆச்சாரம் வாழ்வதென்ன? மாட்டு வண்டி சாலையிலே பூட்டு வண்டி போகுதம்மா, பூட்டு வண்டி போகுதம்மா, பூட்டு வண்டி போகுதம்மா.